ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எனக்காக இங்கு நிறைய பேர் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். இருந்தாலும் என்னுடைய பிள்ளைக்காக நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன் தங்கமே. என்னை மட்டும் அவமதித்துவிட்டு சென்று விடாதே. உனக்காக ஒரு விஷயத்தை கூறவே உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். பாசம் என்று நம்பி நமக்கான உண்மையான உறவு தானே என்று அதில் உன் மனதையும் நம்பிக்கையும் நீ அர்ப்பணித்தாய். ஆனால் அந்த பாசமே உன்னை வலியில் ஆழ்த்தியது. அவதூறான வார்த்தைகள், காயம் தரும் செயல்கள், சுய மரியாதையை சிதைத்த நினைவுகள், இவை அனைத்தும் உன் உயிரையே சோதித்தன. அந்த வேளையில் முருகா முருகா என்று அழைத்த உன் குரல் என் காதில் விழுந்தது தங்கமே. உன் துன்பத்தின் ஆழத்தை நான் அப்போது உணர்ந்தேன். அதனால்தான் உன்னை அந்த இருளில் இருந்து பிடித்து எழுப்பினேன். உன் உள்ளத்தில் இருந்த துயரத்தை உருக செய்து, உண்மையை உணர செய்து என்று நல் பாதையில் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ வைத்திருக்கின்றேன். நீ இன்று சொல்லும் நன்றி முருகா என்ற ஒவ்வொரு வார்த்தையும் உன் உயிர் முழுவதில் இருந்தும் எழும் பிரார்த்தனையாக எனக்கு தெரிகின்றது. நான் உன் பக்கம் இருந்தேன், இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். இனி என்ன கவலையை விடுத்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உண்டான முயற்சியை எடு தங்கமே. உன் முயற்சியோடு உன்னை நான் வழி நடத்துகின்றேன். செத்து பிழைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் மற்றவர்கள் கண்களுக்கு நன்றாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறதாக மனதிற்குள் புலம்பிக் கொண்டு இருக்கின்றார்கள். வாழ்க்கையில் வலிகளில் துடித்த நாட்களோ, கண்ணீரோடு ஒவ்வொரு இரவையும் கடத்தி செல்ல முடியாமல் கடத்தின அந்த நாட்களோ, நீ எதிர்கொண்ட அவமானங்களோ, ஒவ்வொரு உறவுகளால் தூக்கி எறியப்பட்ட அந்த வலியின் தருணங்களோ, கேட்பார் யாரின்றி உருக்குலைந்து நின்றது யார் கண்ணுக்கும் தெரியாது தங்கமே. ஆனால் உன் மகிழ்ச்சியை பார்த்து, உன் தைரியத்தை பார்த்து, உன் வாழ்க்கையை பார்த்து ஏளனப்படுத்த மட்டும் தெரியும். உன்னை குறை சொல்வதற்கு 1000 பேர் அனைவரும் வருவார்கள். வரட்டும், நீ புன்னகையோடு வாழ்ந்துவிடு தங்கமே. எத்தனை பேர் குறை சொன்னாலும் அத்தனை பேரால் நீ வாழப்போவது இல்லை. உன் வாழ்க்கை உன் கையில். உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன், உனக்காகவே இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.